என் அன்பு பிள்ளையே, வானளவில் உள்ள ஆழம்தான் இந்த உலகம். இதில் மேகங்கள் போலத்தான் வாழ்க்கையும். அதில் வாழ்க்கையை நெறிகளுடன் கூடிய வாழ்க்கையாய் பார்த்து வாழ்பவர்கள் மிக குறைவு குழந்தையே. என் பிள்ளைகளுக்கு முதலில் நான் பயிற்றுவிப்பது ஒழுக்கமும் நேர்மறையான நெறிகளும் தான். அதில் தான் இப்போது நீ உள்ளாய். பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்கள் குழப்பத்தால் நிகழும். அதில் இது எதற்கு நல்லதா கெட்டதா என குழம்பி முடிவுகள் எடுக்க முடியாமல் போகும் தருணம் என எல்லாம் வரலாம். அப்படி வரவில்லை என்றால்தான் பயிற்சியின் முறைகள் சரியில்லை என்று அர்த்தம். பயிற்சியில் தோல்விகள் வெற்றிகள் என இரு முனைகளும் இருக்கும். அதில் வெற்றிக்காக போராடு. தோல்வி ஏற்படுகின்றது என்றால் உன் saiappa பெரிய வெற்றிக்கான கதவை அந்த தோல்வியில் வைத்து சாவியாக உனக்கு அனுப்புகின்றேன் என்ற உண்மையை உணர்ந்து கொள். தோல்வி எதிர்நோக்குபவர்கள் சாதனையாளர்கள் என்பதை மனதில் வைத்து என்மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்து கொண்டிரு. விரைவில் ஒரு நல்ல செய்தி உன் செவிக்கு வந்து சேரும் தங்கமே. கஷ்டத்தினால் வந்த கடனும் கடனால் வந்த துயரமும் துயரத்தினால் பெற்ற மனவேதனையை மாற்றித் தருவேன். மழைமுகம் கண்ட பயிர் போல சிரித்து மகிழ்வாய் நீ. கடந்த கால நஷ்டங்கள், இழப்புக்கள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகின்றேன் தங்கமே. காலம் கடந்துவிட்டதே என கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கப் போகின்றாய். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றாய். கலங்காதே. ஒருவரின் உண்மையான குணத்தை நீங்கள் சோதிக்க வேண்டும் என்றால் அவரிடம் பணத்தையோ அல்லது அதிகாரத்தையோ கொடுத்து பாருங்கள். எந்த உறவானாலும் இருந்தால் கண்ணாடி போல் இருக்க வேண்டும், இல்லையெனில் நிழல் போல் இருக்க வேண்டும். ஏனெனில் கண்ணாடி பொய் சொல்லாது, நிழல் நம்மை விட்டு ஒருபோதும் பிரியாது. பிறர் கேலி செய்கின்றார்கள் என பின்தங்கி விடாதே. முன்னேறி சென்று திரும்பிப்பார். அவர்கள் அதே இடத்தில் வேறொருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள். போராடு. இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என சொல்லும் வரை நீ தங்கம் தங்கமாக நீ பழகினாலும் சில பேர் உன்னை குற்றம் குறை கூறாமல் இருக்க மாட்டார்கள். அவர்களின் இயல்பை மாற்ற இறைவனாலும் முடியாது குழந்தையே. நான் உன்னை பாதுகாப்பேன். உன் மீது அன்பாக இருக்கின்றேன். என் அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது. உன்னை எந்த தீங்கும் செய்யவிட மாட்டேன். கலங்காதே தங்கமே. இந்த saiappa உன் பக்கத்தில் தான் இருக்கின்றேன். உனக்கான நன்மையை விரைவில் நான் செய்து கொடுப்பேன். கலங்காதே. நீ பாக்கியசாலி. என்னை தந்தையாக பெற்றிருக்கின்றாய் நீ. இனி எதற்காக கலங்குகின்றாய்? கலங்காதே. உனக்கென்று தனித்திறமை உண்டு. உன்னை அடுத்தவருடன் ஒப்பிட்டு தரம் தாழ்த்தி கொள்ளாதே. உனக்கென்று உள்ள திறமை மற்றவருக்கு இருக்காது. என்றும் நீ நீயாக இரு.
தன்னம்பிக்கையுடன் தளராமல் முன்னேறு. நான் உன்னுடன் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. அதை முதலில் நீ நம்பு. என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை. அனைத்தும் உனக்கு வெற்றியே. கவலைப்படாதே. உன் வாழ்வை பல மடங்காக உயர்த்துவேன். உன் உழைப்பு என்றும் வீண் போகாத தங்கமே. சிறு சிறு தடைகள் வரத்தான் செய்யும். அது இன்னும் உன்னை மெருகேற்றவே. புதிய உத்திகளை கண்டறி. கண்டிப்பாக வெற்றி பெறுவாய். துணையாக உன் saiappa நான் இருப்பேன். உனக்கு நல்லதையே நடத்துவேன். என்னை மட்டுமே பிரதானமாக நினைக்கும் உன்னை காப்பது எனது பொறுப்பு தங்கமே. என் ஆசிகளால் நல்ல ஆரோக்கியமும் ஆனந்தமும் பரிபூரணமாக கிடைக்கப் பெறுவாய். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன் அருகில் நான் இருக்கும்போது என்னை மீறி யாராலும் உன்னை நெருங்க முடியாது. உனக்கு தேவையானதை நான் அனுமதிப்பேன். மற்றதை உன் பக்கத்தில் கூட வரவிட மாட்டேன். நீ எது நினைத்தும் கலங்காதே. அப்பாவின் பார்வை உன்மேல் இருக்கும்போது ஏன் வருத்தப்படுகின்றாய்? சந்தோஷமாக இரு தங்கமே. உன் மலை போன்ற கஷ்டத்தை பனி போல நான் விலக்கி வைப்பேன். தினம் தினம் என் நாமத்தை உச்சரிக்கும் உனக்கு அழகான நல் வாழ்க்கையை உருவாக்கித் தருவேன். கலங்காதே தங்கமே. உனக்கான ஒன்றை நீ இன்று பெறுவா. அது உன்னுடைய நீண்ட கால கனவு. உனக்கான காலத்தை வகுப்பவன் நானே. நற்காலத்தினை உருவாக்குகின்றேன். பொறுமை கொள் மனமே. காலதாமதம் உனக்கு நான் அனுபவ அறிவையும் மனோபலத்தையும் தரும் பயிற்சியாக கொள். என் பிள்ளைகளின் பேராபத்துக்கள் உரிய நேரத்தில் எச்சரிக்கப்பட்டு தவிர்க்க செய்வேன். விவேகத்துடன் புரிந்து கொள்ளுங்கள். உங்களை காப்பதே எனது பொறுப்பு. உன் தேர் ஓடுவதற்கான அச்சாணி என் கையில் இருக்கும் போது மற்றவர்களால் எப்படி உன் தேரை நகற்ற முடியும் குழந்தையே? யார் என்ன பேசினாலும் திரும்ப பேசாமல் அமைதியாக தேரில் அமர். நான் ஓட்டிக்கொண்டு போய் உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்க்கின்றேன். இனி அனைத்தும் சுகமே. உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கப் போகின்றது. ஜெயமாக வாழப் போகின்றா. என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் மனம் குளிரும் அளவிற்கு ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. அன்பு குழந்தையே, அமைதியாயிரு, நிதானமாயிரு, நிம்மதியாயிரு. மனதை லேசாகவே எல்லா சிந்தனைகளையும் விடு. நிம்மதியாக இருக்க பழகு. உன்னருகே நான் கலங்கி நிற்காதே, தைரியமாக இரு. எவ்வித பிரதிபலனும் பாராமல் நன்மை செய். உன் கடமையை செய். அதையும் நேர்மையாக செய். நேர்மையாக இரு. சுயநலம் இல்லாமல் மற்றவர்களிடம் அன்பு செய். நற்கதி அடைவா. பிரச்சனை முற்றுகின்றது என்றால் அது நல்ல முடிவைத்தானே தரும். ஏன் தனிமையில் இருப்பதாக கவலை கொள்கின்றாய்? உனக்காக உன்னுடன் துணையாக நான் இருக்கின்றேன். நீ கவலை கொள்ளாதே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகின்றாய். கலங்காதே தங்கமே. காலை எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக்கொள். என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய நாளை துவங்கு. அமைதியான மனதுடன் புன்னகையுடன் உன் நாளை துவங்கு. உன் saiappa உனக்கு துணையாக இருப்பேன். கலங்காதே. உன் துயரங்கள் முடிவுறும் நேரம் இது. இனி உனக்கு நல்ல காலம்தான். என் பரிபூர்ண ஆசி என்றும் உன் குடும்பத்தை வழிநடத்தி செல்லும். நன்றி கெட்டவன் எல்லாம் நன்றாகத்தானே இருக்கின்றான். நான் மட்டும் உனக்கு நன்றியாயிருந்து பாழாய் போனேன் என்கிறாயே. இன்றைக்கும் உனக்கான எல்லா பொறுப்பும் என் தலைமேல்தான் உள்ளது. இன்று நீ ஆறுதலை தேடும்போது உன்னையே காத்து கொண்டிருக்கும் ஆறுதலை நான் தான் என்பதை நீ மறந்து போகின்றா. எல்லாமும் சில காலம்தான். நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் உனக்கு நல்லது நடந்தே தீரும். இத்தனை துன்பம் கொடுத்த போதும் நான் மௌனமாக இருந்து விட்டேனே என இப்போது ஏன் நினைத்து வருத்தப்படுகின்றாய்? சஞ்சலத்தை விடு. உன்னை புண்படுத்திய வார்த்தைக்கு அவன் பொறுப்பென்றான். ஒரு தவறும் செய்யாமல் நீ பட்ட துன்பத்திற்கு நான் பொறுப்பு. பொறுத்திரு. உன் கண் எதிரே அதற்கான எதிர்வினையை காட்டுவேன். கலங்கி நிற்காதே. உன் அப்பா நான் இருக்கின்றேன். நீ நேசிக்கும் எல்லோரும் உன்னோடு வரமாட்டார்கள். ஆனால் உன்னை நேசிக்கும் ஒருவர் உனக்கு தெரியாமல் காத்திருப்பார். நம்மை தவிர்க்க நினைப்பவர்களுக்கு விலகி வழிவிட்டு ஒதுங்கி செல்லுதல் கூட ஒருவித நாகரிகம்தான் குழந்தையே. நாம் தேவைப்படாத நேரங்களிலும் நம்மை தேடுபவர்கள்தான் நம்மை உண்மையாய் நேசிப்பவர்கள். சிந்தனைகளை நேர்மையாக மாற்றுங்கள். முடிவுகளும் நேர்மறையாக கிடைக்கும். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் வெற்றி படிகளாக மாறும். இறைவனால் நமக்காக படைக்கப்பட்டது எதுவாயினும் நிச்சயமாக நம்மை வந்து சேரும். உன்னை அவமானம் செய்பவரை பழியெல்லாம் வாங்க வேண்டாம். அவரை பார்க்கும் போதெல்லாம் தலை நிமிர்ந்து கண் பார்த்து ஒரு சிரிப்பை பரிசளி, அது போதும். உங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் இறைவன் உங்களிடம் ஒப்படைப்பதில்லை. நம்பிக்கையோடு செயல்படுங்கள்.
மனிதனுக்கு மறதி சற்று தேவைத்தான். கசப்பான நினைவுகளை மறந்து வாழ. வாழ்வில் அவமானங்கள், இயலாமை, எதிர்ப்புகள் என்பவற்றைக் கண்டு சோர்வடையாதே. வாழும் வாழ்க்கை உன்னை பொறுத்தது. நீ நினைக்கும் வரை உன்னால் வாழ முடியும். துணிவை மட்டும் இழக்காதே. என் நிலையிலும் உன்னை விட்டுக் கொடுக்காத சிலரை சம்பாதி. வாழ்க்கை அழகாக இருக்கும். பணத்தை விட அதிக மதிப்புடையது மகிழ்ச்சி. அதை யாரும் உனக்கு கடனாக கூட தரமாட்டார்கள். உனக்குள் எப்போதும் ஒரு தேடல் இருக்கட்டும். தேடல் தான் உன்னை தேங்கி நிற்க விடாமல் முன்னேற வைத்துக் கொண்டே இருக்கும். சிரித்துக்கொண்டே கடந்துவிடு சில தருணங்களை. விவாதமும் வேண்டாம், விளக்கமும் வேண்டாம். வார்த்தைகள் சாவிகள் போன்றவை. நீங்கள் சரியாக தேர்வு செய்தால் எந்த இதயத்தையும் திறக்கலாம், எந்த வாயையும் மூடலாம். வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம் நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டுமே. என் வைரமே, உன் வாழ்வில் எத்தனை சோதனைகளை நீ அனுபவிக்கின்றாய் என்று எனக்கு தெரியாதா என்ன? சொல்ல வார்த்தைகள் இல்லாத அளவிற்கு பிரச்சனைகள். கலங்காதே, பிரச்சனைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். அனைத்தும் மாறப்போகின்றது. உனது வாழ்க்கை முறைகளை நான் மாற்றப் போகின்றேன். உன்னை உயர்த்தும் பணி என்னுடையது. கடவுள் கவலையில்லாத வாழ்க்கையை யாருக்கும் தருவதில்லை குழந்தையே. ஆனால் கவலையை தாங்கும் மன வலிமையை கேட்டால் நிச்சயம் தருவார். சுமைகளைக் கண்டு துவண்டு விடாதே. இந்த உலகத்தையே சுமக்கும் பூமியே உன் காலடியில் தான் என்பதை மறந்து போகாதே. உன் துன்பங்கள் யாவும் முடியும் நேரம் வந்துவிட்டது. இனி உனக்கு வசந்த காலமே. உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்தது. இன்று முதல் உன் வேண்டுதல்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேறும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயத்தை கூடிய விரைவில் நடத்தி தரப்போகின்றேன். அதற்கு நீயும் தயாராக இரு. அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்கு நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எனது வருகைக்காக காத்து கொண்டிரு தங்கமே. எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கவில்லை என்று சோர்ந்து போகாதே. உன் வாழ்வில் கெட்ட கர்மாக்கள் இருந்தால் அதை அனுபவிக்க வேண்டும். யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் நிச்சயம் அதன் பிறகு நல்ல வழி பிறக்கும். என்னை நம்பு. நான் உனக்காக இருக்கும்போது நீ கவலைப்படாதே. நான் இருக்கின்றேன். நீ ஜெயமாக வாழ்வாய். எந்த சூழ்நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருப்பவனை நான் ஒருபோதும் கைவிடுவதில்லை. அவனை அளவுக்கு அதிகமாகவே நான் நேசிக்கின்றேன். நீ எப்போதும் என் பார்வையில் தான் இருக்கின்றாய் என்பதை மறவாதே. இன்னும் எத்தனை நாட்கள் இந்த நரகவேதனை அப்பா என நீ கதறும் மனக்குமுறலை உணராமல் இல்லை. உன் கர்மாவின் தீவிரத்தை குறைத்து விட்டேன். அது முடிய சிறிது காலமே உள்ளது. அதுவரை என் நாமத்தை உச்சரி. காலம் கனியும். அதுவரை பொறு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.